நேயர்கள் அனைவரையும் உங்கள் தாயகக் காற்று வானொலி சேவையின் வழியாக மறைபொருள் உண்மைகள் என்ற தொகுப்பினூடாக மாபெரும் சத்தியத்துக்குள் அழைத்து செல்வதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இன்று நாம் பார்க்கப் போவது இணை வைப்பாளர்கள். இஸ்லாம் மதம் இந்த இணை வைப்பாளர்களின் பாவங்களை இறைவன் மன்னிக்க மாட்டான் என்று சொல்கிறது. பாவங்கள் எல்லாவற்றையும் மன்னிக்கக்கூடிய இறைவன் தனக்கு இணை வைப்பதை மன்னிக்கவே மாட்டான் என்று இஸ்லாம் சொல்கிறது. அப்படி என்றால் அந்த இணை வைப்பாளர்கள் யார் என்பதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். இன்றிருக்கும் பார்வையில் இறைவன் அல்லாவுக்கு எதிராக நீங்கள் எண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய மதங்களில் உள்ள தெய்வங்கள் தான் உங்களுக்கு இணை வைப்பாளர்களாக தெரிகிறது. அவர்களை வணங்குபவர்கள், மாற்று மதத்தை வணங்குபவர்கள் இணை வைப்பாளர்களாக உங்களுக்கு தெரிகிறது. ஆனால் உண்மையில் அதுவா? அப்படி என்றுதான் நான் இதில் பார்க்க போகிறோம். ஏனென்றால் இணை வைப்பாளர்கள் யார் என்று சொன்னால் இறைவனை பல பிரிவுகளாக பிரித்து விட்டவர்கள் தான் இணை வைப்பாளர்கள் என்று அல்லாஹ் திருமறை குரானில் தெளிவாக சொல்றான். ஏனென்று சொன்னால் எல்லா மத வேதங்களையும் எல்லா மதங்களையும் அல்லாஹ் தான் கொடுத்திருக்கான் என்று சொல்லி திருமறை குரானில் சொல்லியிருக்கான். உங்களுக்கு அருளப்பட்ட வேதத்தையும் உங்களுக்கு முன்னர் அருளப்பட்ட வேதத்தையும் நம்புவார்கள், அவர்கள் தான் வெற்றியாளர்கள் என்று திருமறை குரானில் சொல்றான். அப்போ எல்லா மத வேதங்களையும் நாங்கள் நம்பணும். எந்த நபிமார்கள் எந்த இறைவனின் தூதர்களுக்கு இடையிலும் வேற்றுமை காட்ட மாட்டார்கள், பாகுபாடு காட்ட மாட்டார்கள் என்று சொல்லி திருமறை குரானில் சொல்கிறான். ஏன்னா 1,24,000 நபிமார்களை அல்லாஹ் இறக்கியிருக்கான் அந்த பூமியில். அப்போ எல்லா மதத்துலேயும் அந்த இறை தூதர்கள் இருக்கிறாங்க. அப்போது எல்லா மதங்கள்லையும் சொல்லப்பட்ட விஷயம் ஒன்று தான், இறைவன் ஒருவன், ஏகம் பரம் அப்படின்னு தான் இந்த மதம் சொல்லுது. அந்த இறைவனின் தன்மைகள் பல்வேறாக இந்த மதத்தில் காட்சி அளிக்குது. அல்லாஹ் அப்படின்னாலும் அல்லாவுக்கும் 99 பேர் இருக்கு. அழகிய அல்லாவுக்கு அழகிய நாமங்கள் உண்டுன்னு திருமறை குரான் சொல்லுது. தேவன் என்று சொல்லக்கூடிய அவருக்கும் அநேக நாமங்கள் உண்டு. யகோவா அப்படின்னு சொல்லி அவங்களுக்கும் நிறைய வார்த்தைகள், பெயர்கள் எல்லாமே இருக்கு இறைவனுக்கு. இறைவனுக்கு பல்வேறு பெயர்கள் பல்வேறு வடிவங்களில் எல்லா மதங்களும் கொண்டாடுகிறது. ஆனால் இன்று அந்த இணை வைப்பாளர்கள் யார் என்று பார்க்க போனால் மாற்று மத சகோதரர்கள் தான் இணை வைப்பாளர்கள் என்று சொல்லி தவறான ஒரு புரிதலுக்கு மனித இனம் உள்ளாகி விட்டது. ஆனால் அல்லாஹ் என்ன சொல்றான்? இந்த மதங்களை பிரித்து பல பிரிவுகளாக்கி விட்டவர்களே நீங்கள் தான் இணை வைப்பாளர். அல்லாஹ் ஒருத்தனை சொல்றான்னு சொன்னா அது இதுக்கு எவ்வளவு சரியான விஷயம்.
எனது மார்க்கத்தை பிரித்து பல பிரிவுகளாக்கி விட்டவர்களே நீங்கள் தான் இணை வைப்பாளர்கள்னு சொல்றான். உங்களோட பாவத்தை தான் நல்லா மன்னிக்க மாட்டான் அப்படின்னு சொல்றான். அப்ப மற்ற மதங்களில் உள்ள தெய்வங்களை அதுவும் அந்த இறைவனின் ஒன்றையான இறைவனின் வடிவங்களுங்கிறத நாம முதல்ல புரிஞ்சு கொள்ளணும். ஆனா அந்த புரிதல் இல்லாம அல்லாஹ்வுக்கு கும்பிடுறவன் சிவன் கும்பிட மாட்டான், சிவனை கும்பிடுவன் அல்லாஹ்வை கும்பிட மாட்டான் அப்படின்னு சொல்லி ஒரு தவறான ஒரு கருத்தியல் உண்டாக்கப்பட்டு விட்டது. ஆனா உண்மை அதுவா என்றா கிடையாது. ஏன் என்று சொன்னால் அல்லாவை கும்பிடுகிறான் என்று சொன்னால் அது சிவனை கும்பிடுறதுக்கு தான் அர்த்தம். ஏன்னா தென்னாடுடைய சிவன், தென்னாட்டில் என் பேர் சிவன், மற்ற நாட்டுக்கு நான் இறைவன் அல்லாஹ். அரபு மொழியில இறைவன் என்ற வார்த்தையை கேட்டீங்கன்னு சொன்னா அல்லான்னு தான் சொல்லுவாங்க. அல்லாங்கிறது ஒரு பொதுவான வார்த்தை. தேவன் மிகப்பெரியவர்னு சொல்லி பைபிள் சொல்லுது. அதே இதை அரபு மொழியில டிரான்ஸ்லேட் பண்ணா அல்லாஹு அக்பர், அவ்வளோதான் வித்தியாசம். வார்த்தை தான், மொழி தான், அந்த ஒரே விஷயம்தான். இதை நீங்கள் முதல்ல புரிஞ்சு கொள்ளணும், தெரிஞ்சு கொள்ளணும். தெரிஞ்சுக்கிட்டா அந்த ஒரே இறைவன்கிட்ட இருந்தால் இந்த வேதங்கள் வந்திருக்குன்றதை நம்ம புரிஞ்சு கொள்ளலாம். ஆனால் இன்னைக்கு என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இறுதி வேதம் வந்துட்டு மற்ற வேதத்தெல்லாம் தூக்கி வேண்டாம் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தியல் உண்டாயிருக்கு. ஏன்னா பழைய சட்டத்திட்டங்கள் எல்லாம் முடிஞ்சு போச்சு, புதிய சட்டத்திட்டத்தை இறைவன் கொண்டு வந்துட்டான், அதனால அதை நாம் ஃபாலோ பண்ணணும்னு சொல்கிறாங்க. அப்படின்னு அல்லாஹ் சொல்லியிருக்கானா? நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் அல்லாஹ் சொல்லியிருக்கானா என்று சொன்னால் கிடையாது. அல்லாஹ் என்ன சொல்றான்? உங்களுக்கு அருளப்பட்ட வேதத்தையும் உங்களுக்கு முன்னர் அருளப்பட்ட வேதத்தையும் நம்புவார்கள். உங்களுக்கு அருளிய நபிமார்களுக்கும் மற்ற நபிமார்களுக்கும் பாகுபாடு காட்ட மாட்டார்கள். உங்களுக்கு ஒவ்வொரு ஒரு சமூகத்துக்கும் ஒவ்வொரு சாதுவான விலங்குகளை நான் கொடுத்துருக்கேன். அவங்க பசுமாடு கொடுத்துருக்கு, உங்களுக்கு இது ஒட்டகம் கொடுத்துருக்கு, உங்களுக்கு செம்மறியாடு கொடுத்துருக்கு. அதை கொண்டு இறைவன் நமக்கு அதை அருளியதற்காக அவர்களுக்கு நன்றி செலுத்துவார், இறைவனை அதை கொண்டு நன்றி செலுத்துவார்கள் சொல்லி தெளிவாக எல்லாம் சொல்லியாச்சு. அப்போ இறைவனை பற்றிய புரிதல் இல்லாமல் அல்லாவை கும்பிட்டா இணை வைப்பு, இல்லை சிவபெருமானை கும்பிட்டா இணை வைப்பு, இல்லை தேவனை கும்பிட்டால் இணை வைப்புன்ற ஒரு தவறான பிரச்சாரம் இருக்குது. ஆனால் மூன்றும் அது உண்மை கிடையாது. இறைவன் சொல்கிறான், இப்படி பிரித்து பார்க்கறது தான் இணை வைப்புன்னு சொல்லி தெளிவாக சொல்கிறான். உங்கள் மார்க்கத்தை பிரித்து பல பிரிவுகளாக்கி விட்டவர்களே நீங்கள் தான் இணை வைப்பாளர்கள் அப்படின்னு சொல்லி தெளிவாக சொல்லிட்டான். அப்போ நம்ம இணை வைப்பாளர்களாக இல்லாமல் இருக்க வேண்டும் என்றால் அந்த ஒன்றே இறைவன் எல்லா வேதங்களிலும் வெளிப்பட்டு நிற்கிறான் என்கிற உண்மையை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இதுதான் இந்த மறைபொருள் உண்மை. இதை அறிந்து தெரிந்து நாம் அனைவரும் அந்த ஒன்றேயான இறைவனின் படைப்புகள் என்று எண்ணி அந்த படைத்தவனை நாம் வணங்கி அவனிடமிருந்து நாம் அறிவையும் ஞானத்தையும் பெற்று உய்ய அந்த எல்லாம் வல்ல பரம்பொருள் எல்லோரையும் ஆசீர்வதிக்கட்டும், உங்களையும் ஆசீர்வதிக்கட்டும், எங்களையும் ஆசீர்வதிக்கட்டும்.